விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் நவகிரகங்களிலேயே பிரம்மாண்டமான கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக இன்று முதல் 2027 ஜூன் மாதம் வரை உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது என்ற நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாழ்க்கையை நிறைந்து பெற முடியும் விஷயங்களாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்பதை பற்றி துல்லியமாக சற்று சுருக்கமாக பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தற்போது நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலங்களில் 4ஆம் இடத்துல அமர்ந்துன்னு அர்த்தாஷ்டம சனியா உங்களுக்கு பல்வேறு விதங்களான கஷ்ட நஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்த நிலை மாறுகிறது என்பதுதான் அதிர்ஷ்டமாகும். இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்த குரு வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். மே மாதம் 18ஆம் தேதியிலிருந்து சாயா கிரகமாக சர்ப்ப கிரகமாக இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திலும், கேது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை, தொழில், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி காலகட்டம் முடிவடைந்ததே மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான நிலையாகும். 2023 ஜனவரி மாதத்திலிருந்து அர்த்தாஷ்டம சனியின் காரணமாக பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்ட நஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருந்திருப்பீர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, சனி ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணிக்கும் போது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை என்பது மட்டுமில்லாமல் கெடுபலன்களே நிறைந்து கிடைக்கும். தற்போது சனி பஞ்சம சனியாக உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இனி இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கு சிறப்பு வாய்ந்த நல்ல பல தீர்வுகள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பயணித்துக் கொண்டிருந்த காலகட்டங்களில் முதலீடுகள் சார்ந்த விஷயங்களில் சிரமங்கள், சிக்கல்கள் இருந்திருக்கும். உங்களுடைய வியாபாரத்திலோ தொழிலிலோ எவ்வளவுதான் முதலீடுகள் செய்தாலும் லாபங்கள் மட்டுமில்லாமல் அந்த முதலீடுகளையே திருப்பி எடுப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இருந்திருக்காது. இன்னும் சொல்ல போனா உங்களுடைய குடும்பத்தில் சுப விசேஷங்களில் தடை, தாமதங்கள், சங்கடங்கள், சிக்கல்கள் இருந்திருக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் பல்வேறு விதங்களான தடைகளை பார்த்திருந்திருப்பீர்கள். படித்துக் கொண்டிருந்த மாணவ மாணவியர்கள் தங்களுடைய படிப்பில் ஒரு மேன்மை இல்லாத நிலை இருந்திருக்கும். மாணவ மாணவிகள் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் என்பது உங்களுக்கு கிடைத்திருக்காது. இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய தாயாருக்கு பல்வேறு விதங்களில் சிரமங்களும் சிக்கல்களும் கஷ்ட நஷ்டங்களும் உடல் உபாதைகளும் தீராத நோய்களும் இருந்து கொண்டு அவதைப்பட்டுக் கொண்டிருந்திருப்பார்கள். உத்தியோகம், வியாபாரம், சொந்த தொழில் போன்றவற்றில் மிகப்பெரிய அளவிலான கடினமான சங்கடங்களை, நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருந்திருப்பீர்கள். அவர் 4இல் இருந்தது மட்டுமில்லாமல் அவரின் பார்வை ராசிக்கு 10ஆம் இடமான வேலை, தொழில், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்தில் விழுந்ததால் எல்லா விதத்திலும் நீங்கள் தடைகளையே, சிரமங்களையே, சிக்கல்களையே சந்தித்துக் கொண்டிருந்திருப்பீர்கள். தற்போது சனி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை விட்டு விலகு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. ஒரு கேந்திராதிபதி ஒரு கோணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்ல பல யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்புதான். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும் 4ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி. உங்களுக்கு தைரியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம்தாங்க.
2027 ஜூன் மாதம் வரையில் சனி 5ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பார். சனி 5ஆம் இடத்தில் பயணிக்கும் போது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில் இருந்த எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் இழப்புகளும் ஏமாற்றங்களும் காணாமல் போகும். ஏன்னு கேட்டீங்கன்னா சனி இப்ப குருவோட வீட்டுல இருக்காருங்க. சர்ப்ப கிரகமாக சாயா கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு 4ஆம் இடத்திலும் கேது ராசிக்கு 10ஆம் இடத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ராகு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் பயணித்தாலும் மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் எதுவும் இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா குரு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை, அதாவது ராகுவை பார்த்து ராகுவை புனிதப்படுத்துறது மட்டும் இல்லாம சுகஸ்தானத்தையும் ராகுவையும் பலப்படுத்துறாருங்க. இது சிறப்பு வாய்ந்த நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்குங்க. நீங்கள் போடக்கூடிய முதலீடுகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான லாபங்களும் பண வரவுகளும் நிறைந்து உண்டுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய தாயாருக்கு இருந்து கொண்டிருந்த உடல் நல குறைவுகள் என்பது மட்டும் இல்லாமல் பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் விலகுங்க. தாய் வழி வந்த உறவுகளால் உங்களுக்கு நல்ல பல அனுகூல பலன்களும் ஆதாய பலன்களும் நிறைஞ்சு கிடைக்குங்க. இந்த காலகட்டத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் இடைப்பட்ட காலங்களில் அதிசாரமாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். viruchigam ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளும் இழப்புகளும் இருக்காது என்பதில் மாற்று கருத்து இல்லை. 8இல் குரு இருக்கும் போது பல பேருக்கு மறைமுகமான பெருங்கொண்ட வருமானங்கள் நிறைந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக, நீங்கள் எதிர்பாராத யோகத்தின் மூலமாக, அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணவரவு என்பது நிறைந்து கிடைக்கும். ரேஸ், லாட்டரி போன்ற விஷயங்களில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. எனவே குரு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டங்களில் அதிக அளவில் சிரமங்கள் இருக்காது என்றாலும் உங்களுக்கு நல்ல பல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பண வரவுகளும் நிறைந்து கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா குரு சுபகிரகம்ன்றது மட்டும் இல்லாம 8ல உட்காந்துக்கிட்டு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் பார்த்து பலமுள்ளதாக மாத்துறதுனால குரு பார்வைக்கு பலம் அதிகம் என்பதால உங்களுக்கு அபாரமான அமோகமான முன்னேற்றங்கள் கண்டிப்பாகவே உண்டுங்க. 4ஆம் இடத்துல பயணிச்சுக்கிட்டு இருக்க ராகுவை குரு பார்க்கறதுனால ராகு வெளிநாட்டுக்காரகன், பிரம்மாண்டக்காரகன் அப்படின்றதுனால இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுக்கு போய் நிறைய பணம் சம்பாதிக்கணும், பணக்காரங்களா மாறணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற viruchigam ராசி viruchigam லக்னத்தை சேர்ந்த எல்லாருக்கும் நீங்க நினைக்கிற ஆசைப்படுற விஷயம் உங்களுடைய முயற்சியால பயங்கரமான மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் கிடைக்குங்க. ஆக குரு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவதால் பெரிய அளவிலான கெடுபலன்கள் இல்லைங்க. அதை தவிர்த்து நற்பலன்களே கிடைக்குதுங்க. குருவின் பார்வையாலும் சனியின் சஞ்சார அமைப்பு காரணமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாகவே ராஜயோகம் கிடைக்குதுங்க. குருவின் பார்வை பெறக்கூடிய எல்லா இடங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்குங்க. பணவரவு நிறைஞ்சு கிடைக்குங்க. இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திச்சுக்கிட்டு இருந்த எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் கஷ்ட நஷ்டங்களும் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்து நல்ல பல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பண வரவுகளும் கிடைக்குங்க. இன்னும் சொல்ல போனாங்க, உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் பண வரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் குருவும் சனியும் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறாங்க. குரு பார்க்கக்கூடிய இடங்களின் ஆதிபத்தியங்களால் உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைஞ்சு கிடைக்குதுங்க.
ராகு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது குரு ராகுவை பார்ப்பதால் உங்களுடைய தாயாருக்கு எப்பேற்பட்ட சிரமங்கள் சிக்கல்கள் இருந்தாலும் அவ்வாறான கஷ்ட நஷ்டங்களில் இருந்து எளிதான முறையில் வெளியில் வர முடியுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் மற்றும் தொழிலில் எவ்வளவுதான் சிரமங்கள் சிக்கல்கள் இருந்தாலும் அவ்வாறான விஷயங்களில் நீங்கள் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று நன்மைகளையும் பண வரவுகளையும் கண்டிப்பாகவே நிறைந்து பெற முடியுங்க. இந்த காலகட்டத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்துல இருந்தாலும் உங்களுடைய பண வரவுகளுக்கும் லாபங்களுக்கும் மகிழ்ச்சிகளுக்கும் சந்தோஷங்களுக்கும் மன நிறைவுக்கும் எந்த அளவான குறைகளும் இருக்காதுங்க. ஏன் கேட்டீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை என்பது அந்த அளவுக்கு அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளி கொடுக்குங்க. ஆக viruchigam ராசிக்காரர்களான உங்களுக்கு எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் திடீர் முன்னேற்றம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்கள் என்பது viruchigam ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாகவே உண்டுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானம், புண்ணிய பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய, உங்களுக்கு பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய குரு 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அற்புதமாக தன்னுடைய பார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு 12, 2, 4 போன்ற இடங்களை பலப்படுத்துவது சிறப்புங்க. இதனால உங்களுக்கு லாட்டரி யோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குதுங்க. எனவே viruchigam ராசிக்காரர்களான நீங்கள் குரு 8இல் இருக்கிறாரே என்று பயப்பட தேவையில்லை. குரு இருப்பதை விட பார்க்கின்ற பார்வை இடங்களுக்கு தான் அதிக அளவிலான பலம் கிடைக்கும். அவற்றால் உங்களுக்கு நல்ல பல முன்னேற்றங்களும் வளர்ச்சி யோகங்களும் நன்மைகளும் பண வரவுகளும் கண்டிப்பாகவே கிடைக்குதுங்க. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் கண்டிப்பா உண்டுங்க. தற்போதிலிருந்து உங்களுக்கு கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய இந்த 4 கிரகங்களின் நிலவரங்களை பார்க்கின்ற போது viruchigam ராசிக்காரர்களான உங்களுக்கு 2027 ஜூன் மாதம் வரை அதிர்ஷ்டங்களுக்கு குறைவு இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் கண்டிப்பாகவே கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா சனி அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தை முடித்துவிட்டு பஞ்சம சனி காலகட்டத்திற்கு மாறி இருப்பதால் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சி யோகங்களையும் நன்மைகளையும் பண வரவுகளையும் கண்டிப்பா நீங்க பார்க்க முடியுங்க. குரு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருந்தாலும் குரு நவ கிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகம், தோஷம் இல்லாத கிரகம், பகை கிரகங்களே இல்லாத கிரகம் என்பதால் அந்த அளவுக்கு அஷ்டம பாதிப்புகள் உங்களுக்கு இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, குரு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்துகிட்டு உங்களுடைய ராசிக்கு பல்வேறு இடங்களை பார்த்து பலமுள்ளதாக மாத்துறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டுங்க, கோடி தோஷங்கள் விலகுங்க. அதனால குரு பார்வையின் காரணமாக உங்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் கண்டிப்பா உண்டுங்க. குரு ராசிக்கு 8ஆம் இடத்துல உட்காந்துக்கிட்டு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பாக்குறாருங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான வாக்கு, குடும்பம், தனஸ்தானத்தையும் பாக்குறாருங்க. இன்னும் சொல்ல போனா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தையும் அங்கு சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கிற ராகுவையும் பாக்குறாருங்க. அப்படி பார்க்கும்போது குரு உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தை பாக்குறதுனால இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான வீண் விரய செலவுகளும் கட்டுப்பாட்டுக்குள்ள வருங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இருந்துகிட்டு இருந்த எல்லா விதமான விரய செலவுகளும் சுப செலவுகளாகவும் சுப விரயங்கள் மட்டும் இல்லாமல் முதலீடுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து உண்டுங்க. 12ஆம் இடம் வெளிநாட்டை குறிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டுக்காரரான ராகுவை குரு பார்க்கறதும் 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதும் உங்களுக்கு வெளிநாட்டு அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைஞ்சு கிடைக்குங்க. வெளிநாட்டுக்கு போய் வேலை செஞ்சு நல்ல பல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்துல முயற்சி செஞ்சா காரிய வெற்றி கிடைக்குங்க. வெளிநாட்டுல இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டுல நிரந்தரமான குடியுரிமை பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுங்க. தனக்காரகராக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துறதுனால பண வரவு அப்படின்றது பிரம்மாண்டமா இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்காத விதத்தில், அதாவது ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பெரும் கொண்ட பணவரவு உங்களுக்கு இந்த தருணத்துல நிறைஞ்சு கிடைக்குங்க. இன்னும் சொல்ல போனா இந்த காலகட்டத்துல உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்குங்க. நீண்ட காலமா தீர்க்க முடியவே முடியாது அப்படின்னு இருந்துகிட்டு இருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் நிறைந்த விஷயங்களை இந்த நேரத்துல நீங்க பேசியே தீர்க்க முடியுங்க. அது மட்டும் இல்லைங்க, மற்றவர்கிட்ட இனிமையா பேசி சாதுரியமா பேசி உங்களோட காரியங்களை சாதிச்சுக்கிற அளவுக்கு உங்களுக்கு பேச்சு திறமை அதிகரிக்குங்க. குடும்பத்துல இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடுகளும் கருத்து மோதல்களும் விலங்குங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்குங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த சிரமங்கள், சிக்கல்கள், மனஸ்தாபங்கள் விலகி அந்யோன்யம், பாசம், அன்பு அதிகரிக்குங்க. இது வரைக்கும் தற்காலிகமா பிரிஞ்சிருந்த வாழ்க்கை துணைகள் கூட மறுபடியும் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியா வாழ முடியுங்க. இந்த மாதிரியா குரு பார்வை காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்றதுல எந்த விதமான துளி அளவான மாற்று கருத்தும் இல்லைங்க. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்துல சுப விசேஷ பேச்சுவார்த்தையெல்லாம் பாத்தீங்கன்னா நன்மையில் முடியுங்க. அது மட்டும் இல்லைங்க, மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் இருந்து கொண்டிருந்த தடைகள், கவனச்சிதறல்கள் போன்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் விலகி நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்குங்க. மாணவ மாணவியெல்லாம் பாத்தீங்கன்னா வெளிநாட்டிற்கு சென்று உயர்கல்வியை படிப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் கண்டிப்பா உண்டுங்க. குருவின் காரணமாக நீங்கள் புதிதாக ஆபரணங்கள், ஆடைகள், பொன் பொருள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான சொகுசான ஆடம்பரமான அத்தியாவசியமான பொருள்கள், வீடு, நிலம், சொத்து, வீட்டு மனை, இந்த மாதிரியா பல்வேறு விதமான அசையும் அசையா சொத்துக்களை வாங்க முடியுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரியாக நீங்கள் வாங்கக்கூடிய அசையும் அசையா சொத்துக்களால உங்களுக்கு ஆதாயங்களும் லாபங்களும் அதிகமா கிடைக்குங்க. இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான புதிய முயற்சிகளும் நன்மையில் முடியுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் கண்டிப்பாக அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைஞ்சு கிடைக்குங்க. வேலை ஆட்களை வைத்து வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அவர்களால் நல்ல பல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் கண்டிப்பாக உண்டுங்க. குரு இந்த காலகட்டங்களில் ராசிக்கு 8ஆம் இடத்தின் காரகத்துவங்களுக்கு வேலை செய்தாலும் கெடுபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. ஏனெனில் அவர் அங்கு இருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே இந்த தருணங்களில் உங்களுக்கு பண வரவுக்கு குறைவு இருக்காது. கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். சரளமான பணப்புழக்கங்கள் இருக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும்.